Hi friends, welcome to Tamil line story. நம்ம இன்றைக்கி ஆன்மீக பதிவில் ஒரு முக்கியமான ஒரு சின்ன பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சில சமயங்களில் வந்து வீட்டில் வந்து சில சுபகாரியங்களை வந்து நடத்தணும்னு நம்ம முடிவு பண்ணியிருப்போம். ஆனால் அது தடைப்பட்டுக்கிட்டே நிற்கும். ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்றும் தெரியாது. சரி, இந்த வாரம் விட்டுட்டோம், அடுத்த வாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்ருப்போம். அடுத்த வாரமும் இதே மாதிரி தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம வந்து இப்போ கோயிலில் வந்து பூஜை பண்ணணும்னு நினச்சிருப்போம், நைவேத்தியம் பண்ணி பொங்கல் வச்சு சாமி கும்பிடணும்னு நினச்சிருப்போம். அதே போல் குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு நினச்சிருப்போம். இல்லை வீட்டில் ஓமம் வளர்க்கலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். ஏதோ ஒன்று, அதாவது நம்மளுக்கு சுபகாரியம்னு நினைக்கப்படுற விஷயங்களை செய்யணும்னு நம்ம நினச்சிருப்போம். அந்த மாதிரி நே நேரத்தில் வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். அதாவது வந்து பங்காளி யாராச்சும் இறந்துருப்பாங்க, இல்லை நம்ம இந்த இது செய்யவே கூடாதுன்ற நிலைக்கு தள்ள ஏதாவது ஒரு விஷயங்களில் வந்து தள்ளப்பட்டிருப்போம். அதாவது இது எல்லாத்துக்குமே வந்து நடந்துராது. முக்கியமாக வந்து இந்த எல்லா பேர்த்துக்குமே அதாவது இதே மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா ஒரு வாரம் விட்டுட்டு மறுவாரம் செய்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி மறுவாரம் செய்கிறப்ப இருந்துச்சுன்னா இது ஒரு நார்மலாக ஒரு இதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக நீங்கள் எல்லா விஷயங்களையும் இதை செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தடைப்பட்டுச்சுன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து நம்ம வீட்லேயும் செய்யணும்னு நினச்சிருப்போம், சில கோயில்களையும் போய் செய்யணும்னு நேர்த்திக்கடன் போட்டிருப்போம். அதாவது இந்த நேரத்தில் தான் போய் செய்யணும்னு நம்மளுக்கு குறிப்பாக சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் கூட நம்ம முடிவு போகணும்னு முடிவு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ருப்போம். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துடும். அதாவது நம்மளை அதை செய்யவே விடாது. அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிம்மதி இருக்காது, வீட்டில் பணம் புழக்கங்கள் எதுவுமே இருக்காது. அதே போல் வந்து தெய்வ சக்தி வீட்டில் தங்கவே தங்காது. அந்த மாதிரிக்கு ஒரு இருக்கிற நிலமை தான் அந்த நிலமை. ஏன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாதகத்தில் கூட பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து இந்த மாதிரி திருமண தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தால் நீங்கள் போய் வந்து திருநள்ளாறு போயிட்டு வாங்க, காளகஸ்தி போயிட்டு வாங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதாவது தொழில் ரீதியாகவோ திருமண ரீதியாகவோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஆனால் அங்கே போகும்போது இந்த நேரத்துக்கு தான் நீங்கள் போய் செய்யணும், இந்த கிழமையில தான் போய் செய்யணும், இந்த நாளில் போய் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து ஒரு அறிவுரல் அறிவுறுத்தல் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த சமயத்தில் நம்ம போகணும்னு சொல்லி சரி ரைட் இப்படி போவோம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சிட்ருப்போம். அந்த சமயத்தில் தான் நம்மளுக்கு அந்த தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது தடைப்பட்டு நின்றுக்கிட்டே இருக்கும். அதாவது வந்து நீங்கள் செய்யவே அதாவது போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ பணம் பற்றாக்குறையாக இருக்கலாம், இல்லை யாருக்காவது உடம்பு முடியாமல் போயிடலாம், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் வந்து தடங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் எப்படி வருதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு காரணங்களும் இருக்குது. அதாவது வந்து ஆதிகால ஆதிகால நூலில் வந்து இதுக்கான குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு வந்து எந்த சக்தியினால் இதெல்லாம் ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான பரிகாரங்களையும் ஓலைச்சுவடியில் இருக்குது. இது சில ஆன்மீக புத்தகங்களையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அமானுஷ்ய சக்தி. மொத இது எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் சொல்லிடுறேன். அமானுஷ்ய சக்தின்னு சொல்லிட்டேன். அதற்கு முன்னாடி வந்து நீங்கள் ஒரு சாமி கும்பிட்டுட்டு இருப்பீங்க. உதாரணத்துக்கு அதாவது வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கொட்டாவியாக வரும்.
அதாவது தூக்கம் வர மாதிரிக்கு கொட்டாவியாக வரும். நீங்கள் பயபக்தியோடு கும்பிட்டுட்டு இருப்பீங்க, இந்த மாதிரி கொட்டாவியாக வரும். இப்படி வந்தால் அந்த சக்தி உங்கள் உங்கள் குடும்பத்துக்கு இருக்குது, கெட்ட சக்தி வந்து உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அமானுஷ சக்தி பற்றி வாரேன். அமானுஷ சக்தி என்பது வந்து நீங்கள் எல்லோரும் நினச்சிட்டு இருப்பீங்க பேய் பிசாசு அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. கண்ணுக்கு தெரியாத தீய சக்தியையும் அமானுஷ சக்தின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது அது கண் திருஷ்டியாக இருக்கலாம், இல்லை உங்கள் மீது பொறாமை கொண்டவங்க வந்து உங்கள் குடும்பத்துக்கு எதிரியாக இருக்கிறவங்க வந்து என்ன செஞ்சுருக்கலாம், Billi Suniyam ஏவல் இந்த மாதிரி கெட்ட சக்திகளையும் பிர உபயோகப்படுத்தியிருக்கலாம். இதெல்லாமே சேர்ந்தது தான் அமானுஷ சக்தின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அமானுஷ சக்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ நீங்கள் அறிகுறி சொன்னேன் இல்லையா, வீட்டில் சாமி கும்பிடும்போது கொட்டாவியாக வரும், அதாவது நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது, சுபகாரியங்கள் எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி தான். அதாவது இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது தொடர்ச்சியாக இல்லாமல் ஒரு ஒரு ச ஒரு ஒரு சமயங்களில் மட்டும் இருந்தால் நீங்கள் விட்டுறலாம், அதில் பிரச்சனையே இல்லை. தொடர்ச்சியாக நீங்கள் எடுக்கும்போது எல்லாமே இந்த பிரச்சனை தான் வருது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதற்கு வந்து ஒரு பரி அதாவது விலை அதிகமாக உள்ள பரிகாரங்களை வந்து நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கே தெரியும், அன்றாட சம்பாரித்து வாழ்க்கையை நடத்துகிற ஒரு சராசரியான ஒரு குடும்பங்கள் தான் எல்லாமே இந்த இருக்கிற இப்போ குடும்பங்கள் எல்லாமே. ஏன்னா இப்போ விலைவாசிகளை பொறுத்த வரைக்கும் நம்மளால் வந்து இதற்குன்னு ஒரு காசு வந்து நம்ம செலவழிக்க முடியாது. ஆனால் இப்படி ஒரு நம்பிக்கை உள்ளவங்க கண்டிப்பாக அதை வந்து செய்வாங்க, எவ்வளோ காசு இருந்தாலும் அதை செய்வாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு கம்மியாக இருக்கிற பரிகாரங்களை மட்டும்தான் இங்கே வந்து நாங்கள் வந்து சொல்கிறோம், அதை படி சொல்கிறோம் பாருங்கள். அதாவது வந்து இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசு பசுமாட்டோட சாணம் வரட்டி தான். அதுக்கப்புறம் பசு நெய். அதாவது பசு நெய்ன்னு சொன்ன உடனே நீங்கள் வந்து லிட்ரு கணக்கோ அந்த மாதிரிக்கெலாம் இல்லைங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். அதே போல் தான் நம்ம இது பசும்பால், பசும்பால் கொஞ்சோண்டு இருந்தால் போதும். நீங்கள் பசும்பால் தான் இருக்கணும், பாக்கெட் பால் வாங்கக்கூடாது. அதே போல் வந்து சூடம், தாம்பாளத்தட்டு, இது மட்டும்தான் வேணும். தாம்பாளத்தட்டு இல்லைன்றவங்க அதை வேறு ஏதோ ஒரு தட்டுனாலும் வச்சுக்கோங்க. அதாவது இதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நல்லா நீங்கள் சூரிய உதயத்துக்கு வந்து பிறகு நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வமான குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு உங்கள் பிரச்சனைகள் என்னெல்லாம் இருக்குதோ அதை சொல்லிவிட்டு வே வீட்டுக்கு வெளியவோ இல்லை வீட்டுக்கு பின்னாடியோ ஏதோ ஒரு இடத்துல கிழக்க பார்த்து நின்று நீங்கள் அந்த தாம்பாளத்தட்டில் அந்த வரட்டியை வந்து வச்சிடணும். வரட்டியை வச்சுட்டு அது மேலே வந்து உங்கள் அதாவது வீட்டில் இருக்கிற தலைவன் தலைவி இவங்க ரெண்டு பேரும் அந்த கையை பிடிச்சிட்டு நீங்கள் அந்த நெய்யை வந்து அந்த சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அது மேலே வந்து பசும்பால் கொஞ்சோன்னு ஊற்றுனா போதும். பசும்பால் ஊற்றிட்டு சூடத்தை நடுவில் வச்சுட்டு நீங்கள் வந்து கற்பூரத்தை ஏற்றி நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் வேண்டணும். வேண்டும் போது அது எல்லாமே பரவி சாம்பல் ஆயிரும். அந்த சாம்பலை வந்து சாம்பல் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த சாம்பல் ஆனதுக்கப்புறம் அதை வந்து ஒரு டப்பாவில், சுத்தமான ஒரு டப்பாவில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
அதாவது சுத்தம், அதாவது வந்து ஐயப்பனுக்கு எப்படி நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜைக்கு மண்டல பூஜை பண்ணுவோமோ, சுத்தபத்தமாக என்ன பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து அந்த சா அந்த அந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த டப்பாவில் வந்து எடுத்துக்கங்க. அந்த டப்பாவில் எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லியும், அதாவது வீட்டுக்கு தலைவனோ தலைவியோ ரெண்டு பேரோ நாற்பத்தெட்டு நாளைக்கு குளிக்கும்போது அந்த குளிக்க போகிற அந்த தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன், அதே அதை தான் சொன்னேன், நாற்பத்தெட்டு நாளைக்கு தேவையான அந்த வரட்டியோ அதையோ இதையோ யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பையெல்லாம் போடலை, ஒரு ஸ்பூன்றது வந்து சும்மா கொஞ்சம் கம்மியாக கூட லைட்டாக கூட போட்டுட்டு நீங்கள் குளிக்கும்போது உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு அப்படியே தலையில் தண்ணியை ஊற்றிட்டு சோப்புலாம் போட்டுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குளிச்சுட்டு நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் இதை பண்ணிட்டு வாங்க. பண்ணும்போதே உங்களுக்கு இருந்த இந்த தடைகள் எல்லாமே வந்து நீங்கிரும், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதே போல் வந்து எந்தெந்த தடைகள்லாம் தடைப்பட்டு நின்றுச்சோ ஆ ஆட்டோமேட்டிக்காக அதுவே நடக்கும். அதே போல் உங்கள் Billi Suniyam ஏவல் இருந்துச்சுன்னா விலகிறதும் பிரபஞ்சத்தில் இந்த மாதிரி செய்யும்போது பிரபஞ்சமே உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை செஞ்சால் வெற்றி அடையும். அது உங்கள் உங்களுக்கும் இறைவன் மேலே உள்ள நம்பிக்கைக்கும் உள்ள அந்த ஒரு பொறுப்பு. இந்த வீடியோ ப இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.